தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் உங்க மனசு போல எல்லாம் செஞ்சிட்டோம் உறங்குங்க வா சீதா ராசா நான் உன்னு சொல்லணும் நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா ஏன் உனக்கு தயக்கம் என்ன வேண்டும் கேள்வி சின்னவன் சொல்றேன்னு உதறி தள்ளிபடாதீங்க அயோத்தியில இருக்கிற மாட இங்கே இங்க இல்ல மனசுதான் இங்க இருக்கு இந்த சின்ன சிங்க விருப்புற ராசியத்தை ராமராசா உங்க பாதத்து மேல வைக்கிறேன் கங்கை தண்ணி மேல ஆண வச்சு சொல்றேன் ராசியமெல்லாம் உங்களுக்கு இனிமே ராமராசா தான் இங்க ராசா எங்க கூட்டமெல்லாம் உங்க பிரச பழகின தோஷம் சும்மா புலம்புறேன்னு நினைச்சிடாதீங்க ராசா மித்ரா உண்மையான நேயம் மென்மையான நெஞ்சம் அன்போடு உபச்சரிக்கும் உனது பண்பால் நீ உயர்ந்தவன் நட்புக்கு ஒரு குக நென்று மனமாறச் சொல்லுவேன் ராசா அப்படின்னா இதை ஏத்துக்குவீங்க இல்லை நண்பா அன்போடு நீ தருவதை நான் ஏற்றுக்கொள்ளலாம் பயன்படுத்தி கொள்ளத்தான் கூடாது நான் விரும்பியிருந்தால் தன் நாட்டையே தந்திருப்பார் தந்தை ராசை இப்படி சொல்றீங்களே அவர்தான் உங்களுக்கு ராசியம் இல்லைன்னு செய்துட்டாரே அவர் அவ்வாறு செய்யவில்லை அவ்வாறு வந்தது நான்தான் அவருடைய வாக்கினை காத்திடும் அதுவே மைந்தனின் கடமை நிஷாதராஜனே வாக்குறுதியை காப்பாற்ற ஆதரவு காட்டு சரி பிரபு ராசை மனசை வச்சுட்டீங்கன்னா அதை பிரம்மா கூட சரின்னுவாரு இந்த வேடுமே வெறும் தூசு என்னை பொறுத்தவரை ராசை பேச்சை தட்ட மாட்டேன் சென்று வா நீயும் போய் உறங்கு லக்ஷ்மணா களைத்திருப்பாய் நீயும் ஓய்வெடுத்துக்கொள் சுமந்திரையும் உறங்க சொன்னேன் என்று சொல் கவலை ஓடுங்க நல்ல நான் பாத்துக்கிறேன் வாங்க லட்சுமணசாமி வாங்க சீதா நீயும் துயில் கொள் வனவாசத்தில் இதுதான் பஞ்சனை உங்களுக்கு உறங்கறதுக்கு மந்திரியாகும் கூட எல்லாம் பண்ணிட்டேன் இல்லை நிஷாதராஜனே இனி உறக்கம் எனக்கில்லை நான் பிரபுவின் காவல்காரன் அப்போ உறங்கவே மாட்டீங்களா மாதாவின் கட்டளை பிரபு உறங்கும் போது விழித்து என்று ராசா கிட்ட எத்தனை ஐயா ஒரு போடு தம்பி அண்ணனை கவனிச்சுக்கணுங்கிறதுக்கு சத்தியமா உங்களை மாதிரி யாருமே இல்லை நல்லா இருக்கணும் நீங்க நல்லா இருக்கணும் உங்களை பெத்தவங்க இந்த உலகத்துல உங்களை மாதிரி உத்தமரை பெத்து கொடுத்ததுக்காக நான் எப்பவும் அழுது இல்லை இப்ப மனசுக்குள்ள அழறேன் அயோத்தி ராசா பெத்தம இப்படி சருகு மேலேயும் வைக்க மேலயும் படுத்திருக்காரு மவராச சனகர் பெத்தம் தசரதர் மருமவ என் ராமர மாலையிட்டவ உங்களை மச்சினரா அடைஞ்சவ அந்த இப்படி மண்ணு மேல படுக்கணுமா ஆண்டவன் விளையாடுறான் மாளிகையில பிறந்தவங்க கதையே இப்படி ஆச்சுன்னா மத்த சாமானிய மனுஷங்க கதி என்ன ஆகும் கைகி இப்படி கெடுத்துட்டியே நண்பா ஆசை எண்ணங்கள் தான் மனித சிந்தனையை மாற்றுகிறது மனமே நம்மை ஆள பார்க்கிறது திருப்பு முனை கண்டு தளராமல் இருப்பதற்குத்தான் இந்த பயிற்சி இது கருத்துள்ள பேச்சு ஆனா இந்த காவடம் இல்லாதவனுக்கு பிடிக்கலிங்க இந்த கோகுனுக்கு கெடுக்க தெரியாது மற்றவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை மறக்க தெரியாது எங்க ராமருக்கு கெடுதல் பண்ணவங்களை மன்னிக்கவும் முடியாது மறக்கவும் முடியாது வாங்க சீக்கிரம் வாங்க ராசா ராசா வணக்கம் ராசா வாரிஷாதராஜனே ராமன் வனவாசத்தில் இருக்கிறேன் இந்த புனிதமான துறவாலைதான் இனி எனக்கு ஆடை என் பயணம் இனிமேல் கங்கை கடந்து பாதையில் செல்ல வேண்டும் செல்றது அவசியம்தானே பிரபு இதுவும் கானகந்தானே நண்பரிமையில உங்களை வேண்டிக்கிறேன் இந்த ராசியும் ராசாவது எங்க ஆளுங்க ராசாவது பதினாலு வருஷம் இந்த நண்பராசியத்தை ஆளுங்க இந்த சேவை செய்ய வாய்ப்பு கொடுங்க காட்டு மக்களை உங்களை வேண்டிக்கிறேன் பிரபு ராஜனி அன்புக்குரிய நண்பன் அல்லவா ஒரு நண்பனின் கடமை என்ன அவன் நண்பன் கடமையாற்ற உதவுவது உண்மை நண்பன் கடமையிலிருந்து தவறாமல் இருக்கு உணர்த்துவது உனது நட்பு உணர்வு நண்பன் ஒருவன் பாதை செல்ல காரணமாவது இது கழகல நண்பா அன்புக்கு நீ கொஞ்சம் அனை போடு உன் நண்பனுக்கு நீ இன்று அனுமதி கொடு கடமை பாசத்திலும் பெரிது நண்பா இந்த அர்ப்பனுக்கு உங்க பக்குவம் வருமா ராசா இந்த முரடனுக்கு ஒன்று தான் தெரியும் நெசமான அன்புக்கு முன்னால இந்த உலகம் கூட ரொம்ப சின்னது ராசா அன்பத்தான் தருவோம் மவராசா ராசா இதை ஏற்றுக்குங்க உண்மையான உனது அன்பின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் நண்பனே என்னை என் வழியில் விடு அப்படி ராசாவே சொல்றப்போ நான் என்ன சொல்ல முடியும் ராசா சரி அப்படியே செய்யுங்க யாராவது படகோட்டியிடம் சொல்லி எங்களுக்கு ஒரு படகு ஏற்பாடு செய் மூவரும் கங்கையை கடக்க வேண்டும் இந்த உதவியை மறக்க மாட்டோம் என்ன செய்யுங்க பிரபு சாமி சேவகனை கையெடுத்து கும்பிட்டா இந்த சேவகனுக்கு தான் பாவமுங்க ராசா சொன்னபடியே செய்றேனுங்க ராசா நிம்மதியா இருங்க நான் படகு ஏற்பாடு செய்யறேன் மனப்பூர்வமா சொல்றேன் படகு எதற்காக ராமா தேர் இருக்கிறதே எங்கும் அதில் செல்லலாமே இல்லை சுமந்திரரே இனிமேல் மூவரும் நடந்தே செல்வோம் தாம் அருள் கூர்ந்து உங்கள் பொறுப்புகளை கவனிக்க அயோத்தி செல்லுங்கள் இல்லை ரகுநந்தனா எனக்கு அயோத்தி எதற்கு ராமன் இல்லாத அயோத்தி எனக்கு தேவையில்லை உன்னோடு நானும் படகிலே வருவேன் எங்கு ராமன் இருக்கிறாயோ அங்கே சுமந்திரன் மன நிறைவோடு பணிவிடை செய்வேன் உனக்காக எந்த வேலையும் செய்ய காத்திருக்கிறேன் ஐயனே தாம் தந்தைக்கு அமைச்சர் மட்டுமல்ல நண்பரும் கூட அவரை சமாதானப்படுத்த எப்போதும் அவர் பக்கத்திலேயே இருங்கள் பாசமும் பரிவும் கொண்ட தந்தைக்கு மகனுடைய இந்த வேண்டுகோளை சொல்லுங்கள் தம்பி பரதனுக்கு உடனே பட்டாபிஷேகம் செய்ய தம்பி பரதனிடம் சொல்லுங்கள் கைகேயி மாதாவின் மனம் கோணாமல் நடக்க அவன் பொறுப்பில் மாதா சுமித்ராவும் என் மாதாவும் இருக்க அன்புள்ள அயோத்தி மக்களுக்கும் எனது குருவுக்கும் என்னுடைய சீதையுடைய லக்ஷ்மனுடைய வணக்கங்களை சொல்லுங்கள் நல்லதை எனி வனவாசம் முடிந்து மீண்டும் சந்திப்போம் இல்லை இல்லை ரகுவரா என்னை இப்படி தனிமைப்படுத்துவது தாங்கவே முடியாத கட்டளைகளை இந்த அமைச்சருக்கு தந்தா சுமந்திரன் யாரிடம் போய் முறையிடுவது நன்று என்ன வேந்தனுடைய நினைப்பில் தன் குடும்ப சுகங்களை மறந்து செயல்படும் சிறந்த ஒரு அமைச்சர் அயோத்தி மன்னர் குடும்பத்தின் சங்கடங்கள் குறித்து கலங்குவதா தீக்குளிக்கும் முடிவுக்கு வருவதா இந்த உணர்வு தங்களுக்கு உகந்ததா அன்பு கூர்ந்து அயோத்தி திரும்பி செல்லுங்கள் உங்களுக்கு பொறுப்புமிக்க பணிகள் காத்திருக்கின்றன அவைகளை கவனியுங்கள் அதனால் மன்னவருக்கும் அமைதி என் மாதா கைகேக்கும் மகாராணி கைகேயின் நலன் குறித்து தங்களுக்கு இவ்வளவு கவலையே வேண்டியதில்லை பிரபு அவள் சுகத்துக்கு சுயநலத்துக்கு குடும்பத்தை கெடுப்பதற்கு திட்டமிட தெரிந்தவள் ஆரிய சுமந்திரரே அவளிடம் சொல்லுங்கள் அந்த புறம் தந்தையை பந்தாட வைத்த பெருமையில் ராஜபோகங்கள் அனுபவிக்கட்டும் லக்ஷ்மணா ஒருமை இழக்கலாமா அவன் கோபத்தில் பேசிய பேச்சு மாதாவிடம் சொல்லாதீர்கள் என் மனம் தாங்காது மன்னர் அவர்கள் என்னிடம் வற்புறுத்தி சொன்னார்கள் என் ராமலட்சுமணர் வரவில்லை என்றார் தேவி சீதையாவது வா என்று இன்னொன்றும் சொன்னார் சீதை இரண்டொரு நாள் வனவாச கஷ்டங்களை பார்த்து அயோத்தி திரும்பி விடுவாள் என்று அவ்வளவு நம்பிக்கை மன்னர் மீண்டும் சொன்னார் ராமன் சென்று விட்ட பிறகு மாளியில் எனக்கும் யாரும் யாருமில்லை என்று நான் போகத்தான் வேண்டும் என்ற சீத்தையை என்னோடு அனுப்ப வேண்டும் அப்படியே ஜானகி ஏற்றால் என் மனமும் மகிழ்ச்சி அடையும் என்ன ஆம் சீதா இந்த வன அனுபவம் உன் இயல்பு கேட்டதல்ல நீ திரும்பிச் செல்வதால் மாமியார் மாமனார் மட்டுமல்ல உறவினர் கவலை தீரும் அவர்கள் கவலை தீருவதால் எனது மனமும் அமைதி பெறும் ஆகையால் அவரோடு நீயும் அயோத்தி சென்றுவிடு சுவாமி மனைவி கணவனின் நிழலை போன்றவள் பிரிவு என்பது இருவருக்குமே நல்லதல்ல நிழலை எடுக்க முடியும் என்று நான் கேட்டதே இல்லை உங்களால் முடியும் என்றால் பிரியுங்கள் வைதேகி ஒரு பெண் மாதா மனைவி மருமகள் மகள் என்று இத்தனை உறவுகளில் வாழ்கிறாள் உன்னுடைய சேவை அரண்மனைக்கு தேவை என் தந்தையை போல் மதித்து தமது கருத்துக்கு பதில் சொல்கிறேன் தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் எங்களுக்கு எல்லா நிலையிலும் எல்லா பணியிலும் ஆதாரமாக இருப்பது எங்கள் கணவர் இதை தந்தவள் என்னை பெற்றவள் இதையே என் மாமியாரும் கூறி இவரோடு என்னை அனுப்பி வைத்தார்கள் இன்பத்தில் கணவருடன் இருக்கின்ற நீ துன்பத்திலும் கூட இரு என்று ஆம் சுமந்திரரே தங்களோடு சீதை இனி அயோத்திக்கு திரும்பி வருவது என்பதும் முடியாது தாமதிக்காமல் தேரேறி செல்லுங்கள் ஆம் சுமந்திரரே தாம் தேருடன் உடனே செல்லாவிட்டால் தேவி கை தேவையற்ற சந்தேகம் வரும் சென்ற நாங்கள் மாளிகை விடுவோமோ என்று உங்களை கண்ட பிறகுதான் நம்பிக்கை உண்டாகும் ராமன் வனத்தில் இருக்கிறான் என்று ராமன் விட்டான் என்று சந்தேகம் உண்டாகலாம் இனியும் நேரம் கடத்தாமல் விரைந்து அயோத்தி செல்லுங்கள் செல்லத்தான் வேண்டும் என்றார் நான் செல்கிறேன் கடந்து படகை ஏற்பாடு செஞ்சுட்ட வாங்க வாங்க ராசா, சரி நண்பா நாங்கள் வருகிறோம் இல்லை லக்ஷ்மணா இனிமேல் இதற்கு அவசியமே இல்லை காலணி இல்லாமலே நடந்து செல்வேன் அது ஏன் ராசா பழக்கம் இல்லாதவங்க காட்டுப்பாதையில போவது கஷ்டம் பிரபு பள்ளம் மேடுங்க கல்லு முள்ளு சேரு சகதி சித்தார்களை கடந்து நடக்க உங்க போமாற தாங்காது ரன்பா பள்ளி பருவத்திலேயே எங்களுக்கு குருதேவர் பயிற்சி தந்திருக்கிறார் நினைவிருக்கிறதா லக்ஷ்மணா அன்று சொன்னது இன்று நீங்கள் ராஜகுமார் அவர்கள் நாளை காட்டு வழியாக செல்ல நேரலாம் பருவத்தில் அதற்கு பழகிக் கொள்ளவில்லை என்றால் சிரமம் தான் அதற்குத்தான் இந்த கடுமையான பயிற்சிகள் குருதேவர் அனைத்தையும் அறிந்தவர் அவருக்கு எதிர்காலம் தெரியும் தெரியும் அவர் சொல்லி தடுக்கலையே ஒருவராலும் அது முடியாது விதியின் விளையாட்டு புரியாது இறைவனையும் அது விடுவதில்லை வாருங்கள் வணங்குகிறோம் என் ராம பிரபு இல்லாத ஐத்திக்கு போகிறேன் விடைதா ரகுராம வனத்தில் கல்லும் முள்ளும் நீ நடக்க மலராகட்டும் அன்பு வானில் ராம சூரியனுக்கு அஸ்தமனம் இல்லை செல்வம் என்ன ஆயிற்று மைந்தன் ராமன் எங்கே பருமகள் எங்கே சுமந்தர் மன்னித்து விடுங்கள் அரசே பணி முடிக்க இயலாமையால் நாணி நிற்கிறேன் சுமந்தரே சீதையும் வரவில்லையா என் பேச்சு சிறிதும் எடுபடவில்லையோ முடிந்தவரை முயற்சி செய்தேன் ராஜ கட்டளைப்படி நடக்க சக்தி இல்லை உங்கள் சுமந்தரனை தண்டியுங்கள் என் மன்னவரே இந்த சுமந்தரனை தண்டியுங்கள் இல்லை மன்னவன் என்று என்னை சொல்ல வேண்டாம் என்று அயோத்தியிலே அரசரும் இல்லை ஆட்சியும் இல்லை ஆம் சுமந்தரே அயோத்தியிலே ஆள்பவன் என்று ஒருவன் இருந்தால் அந்த புறத்திலே ஆட்சி மாற்றம் நடந்திருக்காது மன்னன் குருதேவருடன் விவாதிக்காமல் பதியுக பத்திரிகளை கலக்காமல் ஒரு அகங்கார அலங்காரியின் கைபொம்மையாக மாறி வரபுகளை எல்லாம் வேறுவாதா சுமந்தரரே சுமந்தரரே இன்னும் என்னை மன்னனாக மதித்தால் என் ஆணை ஏற்றுக்கொண்டு இப்போதே இக்கடமே என்னை தேரில் ஏற்றி மனத்திலே விட்டு விடுங்கள் ராமன் இல்லாதி என் உயிரை சுடுத்தி தவறு அரசே உன் போன்ற தீரன் வீரன் நேர்மையாளன் அழுது புலம்புவது அழகல்ல இந்த மதிப்பீடுகளுக்கெல்லாம் நான் தகுந்தவன் அல்ல கொடுமைக்கு துணை நான் மனிதனல்ல அரசே உத்தம குணங்களே வடிவாக வந்த சத்தியராமனை பெற்ற சரித்திர நாயகன் நீ வாக்கினை காப்பாற்ற ராஜ மாளிகையை மணிமுடியை தியாகம் செய்தவனை விடாதே குருதேவா உத்தமனான அந்த பைத்தனை இருந்தும் அவனுடைய மனப்பக்கமும் எனக்கு வரவில்லையே வைந்தன் ராமனுக்கு ராஜ்ஜியம் தருவதாக சொல்லி ராஜ்யத்தை விட்டே துரத்திலே புண்படுத்தியும் அவன் புன்னகையுடன் சென்றான் அந்த பைத்தனை பிரிந்த பிறகும் என்னுயிர் போகவில்லையே பாவியிலும் மகாபவி யார் என் என் வாழ்நாளில் சிறிதாவது சீரிய பணி செய்திருந்தால் ராமனுக்கு பதிலாக எனக்கு கானக வாசம் கொடு இந்த மாளிகை வாசம் எனக்கு தாங்கவில்லை தாங்கவில்லை காலமறிந்த ஞானி சூரிய குலத்தின் வீரியம் உள்ளவன் நீ குழந்தையை போல் தேம்புவது பெருமை அல்ல ஜீவ மரணம் லாப நஷ்டம் பாசத்து கூறியவர் வருவதும் பிரிவதும் இவை எல்லாமே காலத்தின் பிடியிலே எப்படி இரவும் பகலும் வருவதை யாராலும் நிறுத்த முடியாதோ அப்படித்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலும் இன்பத் துன்பம் வருவதை நிறுத்த முடியாது அதனால் தான் வீரன் வீரன் அழுவது ஆண்மைக்கு அழகல்ல மனம் குழம்பும் போது எனது அறிவு செயல்பட மறந்து விடுகின்றதே குரு தேவரே அரசே ராமன் மீது அன்பு வைக்காமல் ஆசைவித்ததால் தான் இன்று நீ கலங்குகிறாய் கருத்து கண்களை திறந்து பார் ராமனை பற்றிய பெருமையில் தலை நுமர்வாய் சற்று அமைதியாக பார் ராமன் செய்தது எப்படிப்பட்ட செயல் இத்தனை பெரிய சாம்ராஜ்யத்தை இழந்தும் சிரித்து கொண்டே வனம் சென்றானே எதற்கு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை காட்டுவதற்கு தியாகம் செய்ய தயங்காத ரகுவம்ச கீர்த்தியை நிலைநாட்டுவதற்கு சொந்த நலனுக்காக ரகுவம்சத்தார் மாட்டார் என்று சுட்டி காட்டுவதற்கு ராமனை பார்த்தாயே சிறிது கூட இல்லையே அதுபோல் லட்சுமணன் போனான் சீதையும் போனாள் அவள் ஒரு அரசரின் மகளாயிருந்தும் ஒரு சக்கரவர்த்தியின் மருமகளாயிருந்தும் கூட மகிழ்ச்சியுடன் மனம் சென்றாள் மூவரும் அவரவர் கடமையை செய்தார்கள் அந்த மூவருக்காக நீ பெருமையில் பொறிக்க வேண்டிய நேரம் இது இதுவரே எளிதாக சொல்லிவிட்டீர்கள் என்னால் முடியவில்லையே ஏமாற்றங்களை சந்திக்கும் போது இமயம் போல் இருக்க வேண்டும் காவலனின் துயரங்களில் யாவருமே பங்கு பெறுகிறார்கள் இதை மறக்கக்கூடாது நாடு பெருதி நமது துயரங்களோ மிக மிகச் என் மன்னவா ஸ்ரீராமனும் மீண்டும் மீண்டும் சொன்னது இதுதான் அன்பு தந்தையே மைந்தன் ராமனுக்காக வருந்தாதீர்கள் உங்கள் வேதனை என்னை சுட்டுவிடும் ராஜியம் இழந்தது என்னை புண்படுத்தவில்லை என்று தம்பி பரதனுக்கும் ராமனுடைய செய்தி ராமன் மீது உள்ள பாசத்தால் சத்தியமான தந்தையை ராமனின் தங்கள் துயரங்களை பொறுத்துக் கொள்ளுங்கள் எதற்கு வேதனையும் மன்னவா இந்த சமயத்தில் ராமன் இங்கில்லாத நினைப்பில் அயோத்தியை அழுது கொண்டிருக்கிறது தாமும் இனி அழுதால் ஆறுதல் அளிப்பது யார் அமைதியுடன் நீங்கள் இருந்தால் துன்பம் எங்களை இன்று அதிகம் பாதிக்காது அழுது கொண்டே இருந்தால் கண்ணீரும் இருக்காது அழாதிருங்கள் சுவாமி ராமன் லக்ஷ்மணன் சீதையை தாம் மீண்டும் சந்திப்பீர்கள் கலங்காதீர்கள் மன்னவா கலங்காதீர்கள் ராமன் சீதை லட்சுமணன் கங்கையை கடந்து காட்டுக்கு சென்று விட்டார்கள் இனி பயமே இல்லை நம் கொடிதான் பறக்கும் மந்திரா மன்னவர் இதையெல்லாம் கேட்டு மன்னர் சுமந்திரரிடம் என்ன சொன்னார் என்ன சொல்ல ஒரே புலம்பல் பக்குவமாக குரு வசிஷ்டர் ஓர் ஆயிரம் நீதிகளை எடுத்து பேசி பேசி அதை நிறுத்தினார் அப்புறம் சும்மா இருந்தார் இருந்தாரே தவிர எதுவும் பேசவில்லை ஆகாயத்தை பார்த்து கண்கள் நிலைக்க நிலைக்க படுத்தார் ராமா ராமா ராமா

பயணத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கிறேன் கோசலை சொல்வார்கள் மரண எதுவுமே தெரியாதென்று அமங்கலமாக பேசாதீர்கள் சுவாமி கைவிடாதீர்கள் உங்களுக்கு சுமந்திரர் சொல்லவில்லையா தாங்கள் இதே நிலையில் புலம்பிக் கொண்டிருந்தால் அது ராமனையும் பாதிக்கும் என்று குருதேவர் அறிவுரையை சிந்தியுங்கள் பெற்ற தாயே பெரியவர் குருதேவரின் உரைகளை கேட்டு பொறுமையுடன் இருக்கிறேன் குரு கலங்காதே என்றாரே தாங்கள் அழவே கூடாது பொறுமையாக நான் அழாமல் இருக்கிறேன் ஆனால் அரசன் மரணத்தை நினைக்க கூடாதா தாம் கலங்காதிருங்கள் எங்களுக்கு ஆதரவு யார் இருக்கிறார்கள் வாழ்வதற்கு ஏனோ எனக்கு விருப்பமில்லை தேவி அப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது பேசவே கர்ம பலனை யார் மாற்றுவது ராணி தீவனையின் பலனை அவன் அனுபவித்துத்தான் தீர்வான் உலகாலும் சக்கரவர்த்தியானாலும் அவனுடைய ஆற்றல் அவன் செய்த தர்மத்தின் பலன் கர்ம பலனை அனுபவிப்பதிலிருந்து அவனை காப்பாற்றாது இதுதான் விதியின் விளையாட்டு கர்மா சக்தி மிக்கது அதன் எதிரே எந்த ஒரு சக்தியும் செயல்படாது அன்று அன்று அந்த அந்தக முனிவர் வெந்த நெஞ்சத்துடன் சாபம் தந்தார் அவரை போலவே மகனை பிரிந்து வடிவேன் என்று முன் செய்த பாவத்தின் முடிவுகளை சந்திக்கும் நேரம் நெருங்குகிறது மாமுனிவரே உமது சாபம் என்றுமே பொய்யாகிவிடாது நானும் வந்து நீங்கள் பட்ட வேதனையில் துடிக்கிறேன் சவித்தார் உங்களே சிரவணகுமாரன் யார் சிரவணகுமாரன் துன்பத்தில் ஏதேதோ பேசுகிறீர்களா இல்லை இல்லை பேசவில்லை இது நிகழ்ந்தது கௌசல்யா இது நடந்தது என் இளம் பிராயத்தில் அப்போது நம் திருமணம் கூட ஆகவில்லை அன்று நான் யுவராஜன் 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 இளம் பருவம் பயம் தெரியாத நேரங்கள் திசையட்டும் தசரதனின் வில்லாண்மையை வியந்து பேசிய நாட்கள் சப்தம் கேட்டு சரம் தொடுப்பதில் நான் நிபுணன் மக்கள் அதிசயித்தார்கள் ராஜகுமாரன் தசரதன் வெறும் சத்தத்தை கேட்டே இலக்கை வைக்கிறான் என்று